Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், எலிமினேட்டர் தான், நாக் அவுட் தான், எப்படி வேணால் வச்சுக்கலாம். ரைட், நேற்று ரெண்டு மேட்ச் நடந்தது, ரெண்டுமே மேஜர் அப்செட் சொல்லலாமா? நீங்கள் தான் சொல்லணும், அப்செட்டா இல்லை எதிர்பார்த்தது தானே? எதிர்பாராதது எதிர்பாருங்கள், பிக் பாஸ் கமல் சொல்கிற மாதிரி. எஸ், ஜெய்ப்பூர் பெட் Haryana Steelers, அதே மாதிரி பாட்னா பைரேட்ஸ் பெட்டு you Mumba. I mean you மும்பானா fancy team, title contender வேறு. எனவே ஒன் பை ஒன் ரிவ்யூவை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஹரியானா ஜெய்ப்பூர் என்னாச்சுன்னு பார்ப்போம். Haryana Steelers வேறு மேட்ச்சுக்கு முன்னாடியே பயங்கரமாக வார்த்தைலாம் வேறு விட்டார். ஆமாம், டைகர் கா பச்சா ஹே துனியா பர் ஹே ஹமாரா ஃபேன்ஸு. அண்ட் சிவப்பட்டாரை பற்றி வேறு கேட்டார் ஒரு இன்டர்வியூவில் யாரோ முந்தா நேற்று, ஓ டைகர் கா பச்சா ஜக்மி ஷேர் கா you know கத்தர்னாக் ஹோத்தா அப்படி இப்படிலாம். அதாவது சிவம் பத்தாரை வந்து வூண்டட் டைகரு, வூண்டட் டைகரை பார்த்துலாம் நீங்கள் பயப்படணும் அப்படி இப்படின்னாரு. நேற்று தோத்ததுக்கு காரணமே இந்த சிவம் பட்டாரே தான். எனிவே அது லைனாக பார்த்துருவோம் என்ன ஆச்சுன்னு. வினய் எடுத்தோன்னே எம்டி ரைடு. ஆமாம், நீங்கள் ஸ்டார்டிங்கே பிள்ளையார் சொல்லி போடும்போதே ஜீரோவில் போட்டிங்கன்னா இப்படி தான் ஆகும். எம்டி ரைடு எடுத்தார். அப்புறம் நிதின் தன்கர், அவரும் வந்து இன்ஜுரிக்கு அப்புறம் தான் வராரு அந்த பையன். நிதின் தன்கர் போய் டச் பாயிண்ட்டு நீரஜை அவுட் பண்ணிட்டு வந்துட்டார், 2 பாயிண்ட்டு. அப்புறம் ஜேபி ரெசா மீர் பகாரி அவர் வந்து டேஷ் பண்ணி விட்டார் வினய். இப்போ தள்ள தள்ள வெளிலவே விட்டார் அவர் டமால். 2-3. அண்ட் அலி சமாதி அவர் தான் ஃபஸ்ட்டு அவுட் ஆனார். ராகுல் சேத்பால் அப்படியே குழந்தை தூக்குறவர் அப்படியே அது கையில் வச்சுக்கிட்டார். 3-3. லாஸ்ட் மேன் அந்த நேரத்தில் லாஸ்ட் மேன் நடக்க இருக்கிறது ஜெய்தீப் தான், அவங்க கேப்டன். அண்ட் போய் ஒரு போனஸ் எடுத்தார். அண்ட் நான் நினச்சதை சப்ஸ்டிடியூட்டு அனுப்புவாருன்னு நினச்சேன் நான், யாராவது உள்ள ரைடரை டிஃபெண்டரையே அனுப்புகிறாருன்னு. பட் மன்பிரீத்துக்கு தெரியும் என்ன பண்ணணுன்னு. வந்தார் உள்ள, அவுட் ஆகிட்டார் ஜெய்தீப். அவங்க பெரிய பெரிய ஆள் எல்லாமே அவுட் ஆகிறாங்க. வினய் அண்ட் சிவம் பட்டார் எல்லாம். ஜெய்தீப் என்ன பண்ண முடியும், டிஃபெண்டர் தானே, ஆல் அவுட்டு. இல்லை 14-6 ஆயிடுச்சு. எடுத்தோடனே 8 பாயிண்ட் லீட் ஆயிடுச்சுன்னா பாருங்கள். 13ஆம் நிமிஷத்தில் Haryana Steelers ஆல் அவுட்டு. அங்கேயே ஒன்ஸ் நீங்கள் ஆல் அவுட் ஆனாலே பேக் ஃபுட்டில் போவீங்க. ஜெய்ப்பூர் என்ன பண்ணணும், ஜஸ்ட் அந்த லீடை மெயின்டைன் பண்ணணும். ஒவ்வொரு ரைடும் 30 செகண்ட் எடுத்து கேம் அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணணும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. குடுகுடுன்னு 5 செகண்ட் எடுத்துகிட்டு ஓடி வந்து அவங்களுக்கு 25 செகண்ட்லாம் கொடுக்கக்கூடாது. எல்லா ரைடும் அதுக்கப்புறம் 30 செகண்ட் எடுத்தாங்க. ஏன்னா அந்த 8 லீடு அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, 8 பாயிண்ட் லீடா அப்படின்ட்டுன்னு. So on that particular day யார் நல்லா விளையாடுறாங்களோ அதை பொறுத்து தான். இதில் யாருமே ஃபேவரேட்டு இவர் தான் கப்பு ஜெயிப்பா, தமிழ் தலைவாஸ் தான் ஃபேவரேட் எல்லாம் முத்திரை குத்துனாங்க. இல்லையே என்ன ஆச்சுன்னு சாகர் தான் சார் சூப்பர் சார் அப்படின்னீங்க. கடைசி 5 மேட்ச் என்ன பண்ணாரு உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம ஒன்று பிளான் பண்ணிட்டு போவோம், அங்கே ஒன்று வேறு நடக்கும். அது ஜெய்ப்பூரோட டிஃபென்ஸ் சூப்பர் எக்ஸலண்ட் தான் சொல்லணும். அண்ட் ஃபஸ்ட்டு 30 நிமிஷத்துலேயே பாருங்கள், மோஹித்ன்ற ஒரு 3, ரீஜா மிர்பகாரி 1, திபான்ஷு அப்படின்னு ஒருத்தர் 4, அயன் குமார் 3. இவங்கெல்லாம் யாருன்னே நிறைய பேருக்கு தெரியாது. ரிசா மேர்பகாரி அவங்க தான் நிறையா டிஃபென்ஸ் பாயிண்ட் எடுத்ததாகட்டும். கோச் கார்னரில் கூட 30வது நிமிஷம். அண்ட் அதுதான் எனக்கு சர்ப்ரைஸாக இருந்தது. நான் கேட்டேன், அவர் என்ன சொல்கிறாரு மன்பிரீத் கோச் கார்னரில் சொல்கிறாரு, वैसे भी ये மேட்ச் तो गया அப்படின்னார் மன்பிரீத். என்ன சொல்கிறாருன்னா, 30வது நிமிஷத்தில் மேட்சை நம்ம கை விட்டு போயிடுச்சு, ட்ரை பண்ணுன்னு. இந்த மன்பிரீத் நான் என்றைக்குமே பார்த்ததில்ல. 39வது நிமிஷம் 10 பாயிண்ட் லீட் இருந்தாலும் நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்கிற ஆள் 30வது நிமிஷத்துலேயே வெள்ளை துணி காமிச்ச மாதிரி நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு.
ட்ரை பண்ணுங்க, எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமான்னாரு. அங்கே மைண்ட் செட் தெரிஞ்சது, போய் தோத்துட்டாங்க அவங்க. 35வது நிமிஷத்தில் ஜெய்ப்பூர் 26, ஹரியானா 19. கடைசி 5 நிமிஷத்தில் ரொம்ப நல்லா கம்பேக் கொடுத்தாங்க Haryana. But it was too late. 39 மினிட்ல ஜெய்ப்பூர் ஆல் அவுட் ஆகுது. 39வது நிமிஷம் தான் அவங்க ஆல் அவுட் ஆகிறாங்க. 26-27 ஸ்கோர், ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. ஸோ ஜெயிச்சிருந்துருக்கலாம். ஏன்னா ஆஹா, அதுவும் சாம்பியன் டீமே, டிஃபெண்டிங் சாம்பியன், அதுக்கு முன்னாடி வர ஃபைனல் போனவங்க வர PKL 10ன்னு நினைக்கிறேன். ஸோ எதிர்பார்த்தது. பட் லாஸ்ட்டு 2 மினிட்ஸு ஒன்றுமே இல்லை டிஃப்ரென்ஸு. 26-27 தான் இருந்தது. அந்த 2 நிமிஷத்தில் ஜெர்சி புள்ளிங்கன்னு வேறு ரிவ்யூ கேட்டாங்க. அண்ட் 2 நிமிஷம் அவுட் ஆஃப் மேட்டுன்னு வினய்க்கு ஒரு கார்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. 6 பிளேயரோடு தான் விளாடணும். அப்போ 6 பிளேயர் இருந்தால் 5 பிளேயரோட தான் விளாடணும். அப்படி தான் கடைசி விளாண்டாங்க, ஒரு பிளேயர் லெஸ்ஸாக. 39 மினிட் சிவம் பட்டாரே டச் பண்ணிட்டு வரலான்ட்டு போயிட்டு லாபி அவுட் ஆகிட்டாரு. ரிவ்யூ எடுத்தாங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு. டச்சும் இல்லை, லாபி அவுட் வேறு, அதனால் ரைடர் அவுட்டுன்ட்டாங்க. அந்த இடத்துல தான் 26-28 ஆகுது. அது 27-27 ஆக வேண்டிய இடத்துல 26-28 டை பிரேக்கர் வரைக்கும் கூட போயிருக்கலாம். 31வது நிமிஷத்தில் 39வது நிமிஷம் வினய் போய் போனஸ் எடுத்துட்டோன்னு நினச்சிட்டு திரும்பி வந்தார், டை ஆயிடுச்சுன்னு. ரீப்ளே போட்டால் அது போனஸ் இல்லை. இது கூட உங்களுக்கு தெரியல, எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க, அவ்வளோ பெரிய பிளேயரு, போன வாட்டி ஃபைனல் ஜெயிச்சவங்க. வினய்க்கு தெரியல, போனஸ்ன்னு நினச்சிட்டு வந்துட்டாரு. ரீப்ளே போட்டு பார்த்தா போனஸ் இல்லை. அவங்களே ரிவ்யூ எடுத்தாங்க, போனஸ்லாம் கிடையாது, இது சரியாக வரலன்னு. ஸோ போனஸ்லேயே ஒரு டெக்னிக் இருக்குது, காலை வைக்கணும், இன்னொரு காலை ஏரில் இருக்கணும், அப்போ தான் அது போனஸு. காலை தாண்டணும். இங்கே இவர் ரெண்டுமே ஒரே நேரத்தில் பண்ணதுனால நோன்ட்டாங்க. சிவம் பட்டாரே தான் நான் மெயின் ரீசன் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஃபிட் இல்லை, கடந்த ஃபியூ மேட்சஸாக விளையாடல. ஒன்று மேட்ச் ஃபிட்டு வேறு, மெடிக்கலி ஃபிட்டு வேறு. மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி வந்துட்டார் ஃபிட்டுன்னு. ஹரியானாவும் முந்தா நேற்று அதான் சொன்னார் கான்ஃபரன்ஸில் மன்பிரீத், அவர் ஃபிட்டு, அவர் வந்து வூண்டட் டைகரு பாரு அப்படி இப்படின்னு. மேட்ச் ஃபிட், நான் எப்போ அதான் சொல்கிறது, மேட்ச் ஃபிட்டு வேறு, மெடிக்கலி ஃபிட்டு வேறு. இப்போ நவீன் எக்ஸ்பிரஸ் விளையாடும்போது மெடிக்கலி ஃபிட்டு, மேட்ச் ஃபிட்டு கிடையாது. என்னாச்சுன்னு நம்ம பார்த்தோம். இந்த சீசன் அஜித் சௌஹான் வெளில உட்காந்துருந்தார் ரொம்ப மேட்ச்சு. ஷாதுலு இன்ஜூர்டு, நிதின் தன்கர் இன்ஜூர் ஆனார். டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது எத்தனை பேர் இன்ஜூர் ஆகிட்டு வெளில போயிட்டு வந்தார். சாகர் 2.5 வருஷமாக இன்ஜூர் இருக்காரு. ஸோ அவர் ஒரு லெட்டர் வச்சு சுற்றின்னு இருக்கிறாரு மெடிக்கலி ஃபிட்டுன்னு. ஸோ இந்த மாதிரி இவங்க மேட்ச் ஃபிட் இல்லாத போயிறாங்கன்னா இதுதான் ஆகும். அண்ட் லாஸ்ட்டில் வந்து போனஸ் எடுக்கல, மிஸ்ட் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. போனஸ் எடுத்து இன்னும் ரைட் பாயிண்ட் கூட அவர் ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ அந்த இடத்துல அவர் போனஸ் போதும், டையை போதும்னு சொன்னது இடத்துல தான் கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் தான் பேக் ஃபுட்டில் இருக்கீங்க, நீங்கள் தான் மேட்சை டிக்டேட் பண்ணுமே தவிர கடைசி ரைடு இவர் தானே எடுக்கிறாரு. அவங்கள எப்படி எதிர்பார்த்தீங்கன்னா, ஸோ 30-27 3 பாயிண்டில் ஜெயிச்சாங்க. ரைடு பாயிண்ட் பாருங்கள், ஹரியானா 15, அவங்க 10 தான் ஜெய்ப்பூர். டேக்கிள் தான் ஹரியானா 13, ஜெய்ப்பூர் 9. சப்போஸ் டு பி இவங்க டேக்கிள் ரொம்ப நாள். ஜெய்தீப் நம்பர் 1 வேறு டேக்கிளில் ரேங்க்லேயே சொல்கிறேன் இந்த டோர்னமெண்ட்டில். ஆளுக்கு ஒரு ஒரு all out and extra point 5 கிடச்சிது அவங்களுக்கு. ஜெய்ப்பூருக்கு 5 வாட்டி இவங்க மிஸ்டேக் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க ஒரு வாட்டி தான் அவங்க மிஸ்டேக் பண்ணது ஜெய்ப்பூர். மொத்தத்தில் இதான் எதிர்பார்த்தது நடக்கலை. வினய் 4 பாயிண்ட்டு, சிவம் பட்டாரே 6. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நிதின் தன்கர் 7, அலி சமாதி 2. பட் அவங்க டிஃபென்ஸ் திபான்ஷு 4, அயான் குமார் அவர் ஒரு 5. இவங்க 2 பேரும் 5 4 தானே மீங்க. 5 பேர் அவுட் பண்ணது இல்லாமல் எத்தனை நேரத்தில் மேட்டில் வெளில இருந்திருப்பாங்க. So overall disappointing கிளைமேக்ஸ் தான், ஆன்டி கிளைமேக்ஸ் சொல்லிடலாமா நம்ம மன்பிரீத்துக்கு? சரி, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொல்லி எடுத்துகிட்டு வரோம். இப்போ you Mumbai என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். 30-27 இவங்க ஜெயிச்சிட்டாங்க 3 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். ஆஃப் டயத்தில் இது சொல்ல மாட்டேன், Haryana Steelers 10, Jaipur Pink Panthers 18, 8 point difference இந்த ஆஃப் டைமில். கடைசியில் 1 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இருந்தது. 38வது நிமிஷம் கோட்டை விட்டாங்க. சரி விட்டுருவோம், இங்கே வந்துடுவோம். பாட்னா அது பெரிய அப்செட் தான் சொல்லுவேன். பாட்னா பைரேட்ஸ் வந்து கண்டினியூஸாக 6 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. நேற்று ஜெயிச்சது இல்லை, லீக்லேயே 5 மேட்ச் லைனாக ஜெயிச்சாங்க. இவங்களாம் எங்கே வர போகிறாங்க நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் இருந்தாங்க வர. இதுதான் fighting spirit when it matters. நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணணும். 40-31 ஹியூஜ் மார்ஜின் தான் நாக் அவுட்டில். 9 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் you Mumba Sunil team அடிச்சிட்டாங்கன்னா பாருங்கள். பிரமாதமாக விளையாண்டாரு. அண்ட் அயன் லோச்சார் அகைன், அதான் தேவாங் ஃப்ரெண்டு, போன சீசன் 14 பாயிண்ட்டுங்க ரைடர் பார்த்தீங்களா. அங்கித் குமார்னு ஒருத்தர், அவர் ரைடர் 0 தான். மிலன் தையான்ற ஒரு 5 பாயிண்ட் எடுத்தார். அவங்களோட டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா பாட்னா பைரேட்ஸில் நவ்தீப் 7, கேப்டன் அங்கித் ஜாக்லான் ஒரு 4, பாலாஜி 0, தீபக்ன்ற ஒரு 2, சுதாகர் ஒரு நைஸ் அமுச்சு விட்டாங்க. அப்புறம் நம்ம ஆளுங்க நம்மளும் திட்ட ஆரம்பிச்சிடுவோம், ஏன் சுதாகருக்கு சான்ஸ் கிடைக்கலன்னு. அவர் வந்தார் சப்ஸ்டிடியூட்டாக ஒரு பாயிண்ட் ஒன்று எடுத்தார்னு நினைக்கிறேன். சேட் ஃபார் you Mumba. வருவோம். அஜித் சௌஹான் 12, அவர் ட்ரை பண்ணார். அகைன் இன்ஜுரியிலேருந்து வெளில வராரு. இன்ஜுரியிலேருந்து வெளில வந்தால் இந்த மாதிரி மேட்ச்லாம் இவர் 20 பாயிண்ட் எடுக்கக்கூடிய ஆள். ஸோ 12 பாயிண்ட் தான் எடுத்தார். சந்தீப் அவர் ஒரு 7 பாயிண்ட்டு, ஜஃபர் தானிஷ் 2 தான். டிஃபென்ஸில் சுனிலுக்கே 1 பாயிண்ட் தான், பர்வீஷ் பன்ஸ்வாலுக்கு 3, ரிங்குக்கு 3, விஜயகுமாருக்கு 2. ஸோ இப்படி இருந்துன்னு வச்சுங்களேன். அவங்களும் சதீஷ் கண்ணனில் அல்லூர் சதீஷ் அவர் வந்தார் சப்ஸ்டியூட், அவர் ஒரு பாயிண்ட் எடுத்தார். அண்ட் சேட் தான், 2 பெரிய டீம் வெளில போயிட்டாங்க. You Mumba வெளில போயிட்டாங்க, நம்ம Haryana Steelers வெளில போயிட்டாங்க. ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாட்னா பைரேட்ஸ் 17, you Mumba 21. இவ்வளவுக்கும் டேக்கிளில் 16 பாட்னா, அங்கே 9, you Mumba 9 tackle point தான். ஆல் அவுட் 2 வாட்டி பாட்னா கிடச்சிது, அவங்களுக்கு 0. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாட்னாக்கு 3 கிடச்சிது, அவங்களுக்கு 1 தான் கிடச்சிது இவங்க மூலமாக. இதுலேருந்து என்ன தெரியுது, டிஃபென்ஸ் வென்யூ டோர்னமெண்ட்டு தான். இங்கே பாருங்கள், டேக்கிள் 9 தான் டேக்கிள் you மும்பாது, அவங்களது 16 டேக்கிள் பாட்னா பைரேட்ஸ். இது டிஃப்ரென்ஸ் 40 நிமிஷம் கேமில். எனவே இது ரொம்ப லாங்காக போச்சு. நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றி? அண்ட் மேட்ச்சை பார்த்தீங்களா? உங்கள் ஒப்பீனியன் எதாக இருக்கும்? இன்றைக்கி மேட்ச் இருக்குது, யாருக்கு? ஜெய்ப்பூர் வர்சஸ் பாட்னா, அது விளையாடணும். அதில் ஜெயிக்கிறவங்க நாளைக்கு திரும்ப விளையாடணும். அது நிறையா இருக்குது, லைனாக விளையாட வேண்டியிருக்கும் இந்த 7 and 8 வந்தவங்களெல்லாம். எனிவே அப்டேட் பண்ண உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுப்பாக லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப். இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.